இந்த இஸ்ரேல்டா என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கிறியேங்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா எங்களை விட்டால் யாரும் இல்லை என்று உலகத்துக்கே பெரிய பில்டப்பை கொடுத்துக்கிட்டு உலகத்திலே நாங்கள் தான் பெரிய ஆட்கள் என்று சொல்லி சொல்லி கொண்டிருந்தவர்களுக்கு இன்னைக்கு இருநூற்றி இருபத்தி ஒன்பது நாட்களாக சிம்ம சொப்பனமாக லாசாவில் தண்ணி காட்டி கொண்டு வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறதா இல்லையா ஹமாஸ் இன்னைக்கு நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு இஸ்ரேலையும் ஹமாஸையும் ஒப்பிட்டு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது அதனுடைய செய்திகளை பார்க்கும் போது புரியலாம் இஸ்ரேலுடைய என்ன என்னாது என்றால் எப்படி தெரியுமா உலகத்தில் எந்த நாட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் மொசாது கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னாங்க தங்களுடைய நாட்டுக்குள்ள அக்டோபர் ஏழாம் தேதி பொறிக்க போறான்னு அவங்களுக்கு தெரியல உள்ள இருக்கிற சின்பத் எப்படிப்பட்டது தெரியுமா சின்பத் என்று சொன்னா அதாவது இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவு என்ன வந்தாலும் அப்படி தூக்கிடுவாங்க இஸ்ரேலுக்குள்ள அக்டோபர் ஏழாம் தேதி உள்ள போகும் வரைக்கும் அவர்களுக்கு அது தெரியவில்லை ஆனால் அவர்களுடைய மொசாதை சேர்ந்தவர்களை துருக்கி தட்டி தூக்கி கொண்டிருக்கிறது இந்த பக்கம் மலேசியா தட்டி தூக்கி கொண்டிருக்கிறது அடுத்த பக்கமாக ஈரான் தட்டி தூக்கி தூக்கு தண்டனை வேற கொடுத்திருக்காங்க இந்த இந்த ஏழு மாசத்துக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈரான் ஏழு எட்டு பேருக்கு மொசாதை சேர்ந்தவங்களுக்கு மரண தண்டனையே விதிச்சிருக்கிறாங்க இப்படி துல்லியமாக இந்த நாடுகள் எல்லாம் தூக்குகிற நேரத்தில் இவங்களுக்கு எப்படி ஆக்கல் தெரியுமா என்று கொடுத்த பில் எல்லாம் காலில் போட்டு மிதிச்சுட்டீங்களா இல்லையா அப்படி ஒன்னு இல்லைன்னு ஆயிடுச்சா இல்லையா இஸ்ரேலுடைய ராணுவ உளவு பிரிவுன்னு ஒன்று தனியா இருக்குது அந்த ராணுவ உளவு பிரிவுக்கு கூட அக்டோபர் ஏழை பற்றி கண்டறிய முடியாமல் போய்விட்டது என்று சொன்னால் என்ன நிலைமை அது எப்படி இருபத்தி அஞ்சு லட்சம் மக்கள் ஒரு ரகசியத்தை எப்படி பாதுகாக்கலாம் இப்படி ஒரு தாக்கம் நடக்க போது பத்து வருட திட்டம் ஒரு நாள் ரெண்டு நாள் திட்டம்னா ரகசியத்தை பாதுகாத்துடலாம் பத்து வருட திட்டத்தை இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் பாதுகாக்க முடிகிறது என்றால் சுதந்திர வேட்கை நாங்கள் சுதந்திரம் அடைய வேண்டும் எங்களுக்கு சுதந்திரம் தேவை அதற்காக எதையும் நாங்கள் இழக்க

இந்த என்றால் அது மிகை அல்ல உள்ள போறோம் அடிக்கிறோம் பத்து நாள்ல வேலையை முடிக்கிறோம் எங்காக்களை தூக்குறோம் வர்றோம் இப்படித்தானே உள்ள போனாங்க இன்றைக்கு இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது நாளாக நாம் பேசி இதுவரை அவர்களுடைய ஒருவரை கூட அவர்களால் உயிரோடு மீட்க முடியவில்லை ஆனால் அவர்களுடைய இராணுவம் சண்டைக்கு போன இராணுவத்திலேயே பல பேரை ஆட்டிச்சு தூக்கி அரஸ்ட் பண்ணி உள்ள கொண்டிருக்கிறார்கள் ஹமாசை சேர்ந்தவர்கள் இந்த பேசிக்க நீங்க மனதில் வச்சுக்கிறீங்க இந்த பேசிக்க மனதில் வச்சுக்கிட்டு ஈரான் ஜனாதிபதியினுடைய மரணத்தை அணுகுங்கள் இப்போ ஒரு ஒரு பில்டப்பை திரும்ப பில்டு பண்ண நினைக்கிறாங்க என்னன்னா சும்மா இல்லை இஸ்ரேல் விடமாட்டான் பாத்தீங்களா ஈரான் ஆட்டம் போட்டது ஈரான் ஜனாதிபதியை தட்டி தூக்கிட்டானா இல்லையா அடிச்சு நொறுக்கிட்டானா இல்லையா இப்படி ஒரு திரும்ப ஈரான் ஜனாதிபதியை தாங்கள் தான் ஏதோ அவங்க இஸ்ரேல் வந்து எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்ட்டாங்க அதே நேரத்துல ஈரான் வந்து இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கு இதுக்கு சம்பந்தம் என்று ஒரு இடத்துல கூட சொல்லவும் இல்லை அப்படி இருக்கும்போது இஸ்ரேலு ஆதரவு தலங்கள் இருக்குதா இல்லையா இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய லட்சக்கணக்கான தலங்கள் இருக்கிறது இந்த தலங்கள் ஊடாகத்தான் இந்த செய்திகள் பம்ப் பண்ணப்படுகிறது அப்படியே ஏற்றுமதி செய்யப்படுகிறது அதை இங்கே தமிழ் உலகத்தில் இருக்கக்கூடிய என்னென்றே தெரிய இந்த ஆங்கிலத்தில் எது வந்தாலும் வாந்தி எடுக்கக்கூடிய யூடியூபர்ஸ் அதே போன்று சில செய்தி நிறுவனங்கள் எடுத்து போட்டு பார்த்தீங்களா அதுக்கு பின்னணி தாமே வெளிவந்த ரகசியம் எங்கே வெளிவந்த ரகசியம் இஸ்ரேல் எங்கேயா சொன்னானா முசாதி எங்கேயாவது சொன்னானா ஐஆர்ஜிசி எங்கேயாவது சொன்னாங்களா ஈரான் எங்கேயாவது சொன்னதா யாரும் சொல்லலை ஆனால் அப்படி உட மாயை கட்டமைக்க நினைக்கிறார்கள் இரா இதுல இஸ்ரேல் தாங்க இஸ்ரேல் தான் பின்னணியில் நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா அது பயங்கரமான அமைப்பு தான் அதைத்தான் கீழே போட்டு மிதிச்சுட்டான் ஆக்கிட்டான் அந்த கெத்தை தக்க வைக்கிறதுக்கு தான் இவ்வளவு பேரை கொன்று குவிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அவர்களுடைய மானம் போய்விட்டது மரியாதை போய் விட்டது கண்ணியம் போய்விட்டது கெத்து போய்விட்டது அப்படி அட்டாத்தாக நின்ற தனங்கள் எல்லாம் போய்விட்டது இதுக்கு மேல தௌலத்து தனத்தை காட்ட முடியல நாங்களாம் இப்படி தௌலத்து தெரியுமான்னு நின்றாங்கல்ல ஒண்ணும் முடியலங்க அல்லாகுடைய அருளால் அவர்களுடைய அத்தனை வீரதீர செயல்கள் என்று காட்டி கொண்டிருந்த பொய் காலில் போட்டு மிதித்து இருக்கிறது ஹமாஸும் பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் குழுவும் அப்படி இருக்கும்போது இயற்கையாக நடந்த ஒரு சம்பவத்தில் இதுவரை வந்த தகவல்களின்படி ஈரானிய ஜனாதிபதியும் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சரும் அவர்களோடு பயணித்த ஒன்பது பேரும் மரணித்து இருக்கிறார்கள் அந்த விமானம் அந்த அந்த ஹெலிகாப்டர் எவ்வளவு நிலையில் எந்த மாதிரி நிலையில் இருக்கிறதுங்கிறத ரெண்டு நாளைக்கு முன்னாடி தனி வீடியோவா போட்டிருக்கிறோம் அதையெல்லாம் தெரியும் இது தான் என்று சொல்லி தெளிவா இரான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி இருக்கும் போது நம்மளாக எவனாவது பரப்புற செய்தியை கொண்டு வந்து வெளிவந்து விட்டது அதாகிவிட்டது இதாகிவிட்டது இஸ்ரேல் தான் செய்ததுன்னா அவன் அந்த தான் கட்டமைக்க நினைக்கிறான் விழுந்ததை கட்டமைக்க நினைக்கிறான் இதை பயன்படுத்திக்க நினைக்கிறான் எனவே இப்படியான செய்திகளை புறக்கணியுங்கள் யார் சொன்னாலும் போய் ஈரான் சொல்லணும் அதை ஆமா எங்களுடைய பிரசிடென்ட் பிரசிடென்டுடைய மரணத்திற்கு இவர்கள்தான் காரணம் அதற்கான எவிடன்ஸ் இருக்கிறது என்று அவங்க சொன்னா உன்னை புரிஞ்சுக்கிறங்க சொல்லிட்டு நிற்க மாட்டாங்க கண்டிப்பாக அடித்து நொறுக்குவார்கள் அதில் எந்த மாற்றுக் கடத்தும் கிடையவே கிடையாது ஆனால் இதுவரைக்கும் ஈரான் எந்த இடத்திலும் அப்படி சொல்லவில்லை ஈரானுடைய ஆதரவு தளங்கள் சொல்லவில்லை ஈவன் ஈரானுடைய ஆக்சிஸ் கன்ட்ரிஸ்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு நாடும் அதை சொல்லவில்லை ஹூதிகள் அப்படி ஒரு கருத்தை சொல்லலை ஹிஸ்புல்லாக்கள் அப்படி ஒரு கருத்தை சொல்லலை ஹமாஸ் அப்படி ஒரு கருத்தை சொல்லலை இஸ்லாமிக் ஜிஹாத் மூமெண்ட் அப்படி ஒரு கருத்தை சொல்லலை ஈராக்ல இருக்கக்கூடிய அவர்களுடைய ஆதரவு தளங்கள் அப்படி ஒரு கருத்தை சொல்லலை ஏன் ரஷ்யா அப்படி சொல்லலை அதே நேரம் சைனா அப்படி சொல்லலை எந்த ஒரு நாடும் சொல்லவில்லை அப்படி இருக்கும்போது நாம இந்த வருகிற செய்திகளை கட் அவர்கள் கட்டமைக்க நினைக்கிற பழைய கெத்தை நாமே கட்டமைப்பதற்கு வழி செய்துவிடக்கூடாது அவங்க டம்மி பீஸுங்க ஒண்ணுக்கும் உதவாதவங்க அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க மறுக்காவான் எப்படி தெரியுமாண்டாங்க இன்னைக்கு மெர்காவா பொறியியல் எப்படி இருக்குது டெய்லி பொறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பல மில்லியன் செலவழித்து செய்யப்பட்ட மெர்காவை வெறும் ஐநூத்தி அறுபது டாலர்கள் பெறுமதியான யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் அடிச்சு நொறுக்குதா இல்லையா பெரிய பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு வருகிற இஸ்ரேலிய ராணுவத்தை பங்கருக்குள்ள நிற்கக்கூடிய யூனிஃபார்மே அணியாத செருப்பு கூட அணியாத வெறும் பொட்டமும் டி ஷர்ட்டும் அணிந்து கொண்டு வரக்கூடிய ஹமாசினுடைய சுதந்திர வேர்க்கை கொண்ட வீரர்கள் கபருக்குள் அனுப்பி கொண்டு இல்லையா அப்ப என்ன நம்ம புரியணும் என்று சொன்னால் இதெல்லாம் அவர்கள் உருவாக்கி வைத்திருந்த மாயைகள் கட்டமைப்பு அத்தனையுமே சுக்குநூறாகி இருக்கிறது கண்ணாடி கிளாஸ்ல ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருந்தார்கள் அவர்கள் எறிவதற்கு முன்பதாக ஹமாஸ் கல்லெறிந்து கண்ணாடி கிளாஸ் உடைத்திருக்கிறது அல்லாஹினுடைய அருள் நாங்கள் என்ன யார் தெரியுமா என்பது இன்றைக்கு ஒன்றுமில்லை என்று ஆகி இருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள் எனவே இப்படியான செய்திகள் ஈரான் ஜனாதிபதியுடைய விவகாரத்தில் இஸ்ரேலுக்கு தொடர்பு என்று வருகிற செய்திகளை யாரும் நம்பாதீர்கள் பரப்பாதீர்கள் லைக் ஷேர் பண்ணாதீங்க அது நீங்கள் இஸ்ரேலை மேலும் மேலும் உயர்த்துவதற்கு காரணமாக அமைந்துவிடும் காத்தான்குடியில் மாபெரும் நடக்கின்ற கொடூர மனித படுகொலைகளை கண்டித்து கோரி நடைபெறும் மாபெரும் கண்டனமா நாடு எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஏழு முப்பது மணிக்கு காத்தான்குடி இஸ்வுல்லா கலாசார மண்டபத்தில் நடைபெறும் ஆலிம்கள் பள்ளிவாசல் நிர்வாகிகள் பொதுமக்கள் ஆண்கள் பெண்கள் என சகலரையும் அன்புடன் அழைக்கின்றோம் எமது உறவுகளுக்காக ஒரு அந்தி